வரலாறு காணாத ஊழல்களை செஞ்சுட்டு அதை மூடி மறைக்க இடி, ஐடி, சிபிஐ போன்ற அமைப்புகளை கூட்டணியாக சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ பாஜகவை ஆட்டங்காண வைக்கக்கூடிய இமாலய ஊழலான தேர்தல் பத்திர ஊழல் வெளியாகி இருக்கு. இன்னைக்கு காலையில் செய்தி வந்திருக்க பத்திரிகையில், ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் நிதியமைச்சர் சீதாராம் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் திரு பரகலா பிரபாகர் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. டிவிலையும் பார்த்திருப்பீங்க, பத்திரிகையிலையும் படிச்சிருப்பீங்க. இந்த தேர்தல் பத்திர ஊழல் என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, உலகத்திலேயே மிகப்பெரிய ஊழல்னு சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே அவர் பாஜக ஆட்சி நம்ம நாட்டை எப்படியெல்லாம் சீரழிக்குதுன்னு புதிய இந்தியா என்னும் கோணல் மரன்ற புத்தகத்தில் கவலையோடு எழுதியிருந்தார். புதிய இந்தியா பிறந்துருச்சுன்னு பாஜக கட்டமைக்கிற பிம்பம் எப்படி மோசமானதுன்னு நாளுக்கு நாள் அம்பலமாகிட்டு இருக்கு. நாட்டோட தன்னாட்சி அமைப்புகளை கூட பாஜகவோட ஆதரவு கட்சிகளை போல செயல்பட வச்சு அரசியல் சட்டப்படி தான் ஆட்சி நடக்குதுங்கிறத சந்தேகத்தை பாஜக ஆட்சி உருவாக்கிட்டாங்க. இது பற்றி நேற்றைய தினம் ஆங்கில பத்திரிக்கை இந்து நாளேடு தலையங்கம் எழுதியிருக்கு. நேற்றைக்கு இந்து பத்திரிகையில் தலையங்கம் அதில் குறிப்பிடுறாங்க, இடி ஐடி ரைடு நடந்த நிறுவனங்கள் வாங்கிய பல்லாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான தேர்தல் பத்திரங்களை ஆளும் பாஜக பணமாக்கி இருக்குன்னு எழுதியிருக்காங்க. நாம கேட்கறது, பாஜக ஆட்சியால இந்திய நாட்டு மக்களுக்கு நடந்த நன்மைன்னு ஒன்னாவது இருக்கா? சமூக நீதிய சகோதரத்துவத்தை சமதர்மத்தை நிலைநாட்டணும்னா இந்தியா கூட்டணி ஆட்சி இந்தியாவில் உருவாகி ஆகணும். உருவாக்குவதற்கு தயாராகிட்டீங்களா? தமிழ்நாட்டுக்கும் தமிழினத்துக்கும் தமிழுக்கும் துரோகம் செய்கிற துரோகம் செய்வதை வழக்கமாக வச்சிருக்கிறார் பிரதமர் NarendraModi. ஆனா வாக்கு கேட்டு மட்டும் தமிழ்நாட்டுக்கு வராரு. பிரதமராகிறதுக்கு முன்ன தமிழ்நாட்டுக்கு வாக்கு கேட்க வந்தப்போ பல்வேறு வாக்குறுதிகளை கொடுத்தாரு. அதுலையாவது ஏதாவது செஞ்சாரா? இல்லையே. ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஏப்ரல் பதினேழாம் தேதி ராமநாதபுரத்தில் பேசின மோடி அவர்கள், சீனாவிலிருந்து பட்டாசுகள் வர்றதால குட்டி ஜப்பானான சிவகாசி பட்டாசு தொழில் நலிவடைஞ்சு போச்சு.
பாஜக ஆட்சிக்கு வந்தா பட்டாசு தொழிற்சாலையும் தொழிலாளர்களையும் பாதுகாப்போம்னு பேசினாரு. இதுக்காக அவர் செயல்படுத்தி கொடுத்த திட்டங்கள் என்ன? சட்டவிரோதமா சீன பட்டாசுகள் இன்னும் இறக்குமதி செய்யப்படுது. சீன பட்டாசுகள் பல்வேறு மாநிலங்களில் குறைந்த விலையில கிடைச்சது. டெல்லியிலும் மும்பையிலும் கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள சீன பட்டாசுகள் கைப்பற்றப்பட்டுச்சு. சீன பட்டாசுகளை பாஜக அரசால முழுமையாக தடுக்க முடியல. இதனால சிவகாசியில ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு பட்டாசு தயாரிப்பு சரிவை சந்திச்சுது. இப்படி தொழில் நலிவடைந்திருந்த போது ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஜிஎஸ்டி வரி விதிப்பால ஆடம்பர பொருட்கள் பட்டியலில் பட்டாசையும் சேர்த்து இருபத்தி எட்டு விழுக்காடு வரி போட்ட கட்சி தான் பாஜக. பனிரெண்டு விழுக்காடாக குறைக்கணும்னு பட்டாசு உற்பத்தியாளர்களை தொடர் போராட்டம் நடத்தினாங்க. பட்டாசு வெடிபொருள் தயாரிப்பு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு நடந்த போது ஒன்றிய அரசு முறையாக வாதங்களை வைக்கல. பசுமை பட்டாசுகளை தயாரிங்கன்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுச்சு. ஆனா பசுமை ஆனால் பசுமை பட்டாசு தான் என்னன்னு ஒன்றிய பாஜக அரசு வரையறை செய்யவே இல்லை. பசுமை பட்டாசு தயாரிக்க ஆலைகள் காத்திருக்கு. ஆனா பாஜக அரசு எந்த உதவியும் செய்ய முன்வரல. கொரோனாவுக்கு பிறகு பட்டாசு தொழில் சரிஞ்சிடுச்சு. அதை மீட்டெடுக்க எந்த முயற்சியும் பாஜக அரசு செய்யல. இப்படி பத்தாண்டுகளா பட்டாசு தொழிலில் நாசம் பண்ண அரசு தான் பாஜக அரசு. இப்படி மக்களை பாதிக்கிற எல்லாத்திலையும் அலட்சியமாகவும் ஆணவமாக இருக்கிற கட்சி தான் பாஜக. பத்தாண்டுகளா இந்தியாவை ஆட்சி பண்ண பாஜக அரசானது நாட்டையே படுகொலியில் தள்ளிடுச்சு. நாட்டை நாம் உடனடியாக மீட்டாகணும். அப்படி மீட்பதற்கான மிகப்பெரிய வாய்ப்பு தான் இந்த தேர்தல். அதனால்தான் இந்தியா முழுமைக்கான ஜனநாயக சக்திகள் இந்தியா கூட்டணி அமைச்சிருக்கோம். இந்தியா கூட்டணியை பார்த்து பயந்து பிரதமர் இந்தியா வர்றாரு. இப்போ இந்தியா முழுக்க வந்துகிட்டு இருக்காரு. இப்போ வெளிநாட்டுக்கெல்லாம் இப்போ போறதில்லை, தள்ளி வச்சுட்டாரு இப்போ. அதுதான் இந்தியாவுக்கு என்ன இப்போ திடீர்னு அவ்வளவு மோகம் இந்தியா மீது? தேர்தல் வந்துட்டு தேர்தல் வந்துட்டா கூடவே மக்கள் மேலே அவருக்கு கரிசனமும் பொங்கி வரும். திடீர்னு விலையெல்லாம் குறைப்பார். இப்போ கூட சிலிண்டர் விலையை, பெட்ரோல் விலையை, டீசல் விலையை குறைச்சிருக்கார். விலையை ஏற்றுனது யாரு? மாண்புமிகு மோடி அவர்கள் பிரதமரான நாள் முதல் விலை ஏறிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் விலையேற்றத்திற்கும் தனக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி இருப்பார். தேர்தல் நேரம் வந்துட்டா மட்டும் விலையை குறைக்கிற பவர் வந்துடும். சமீபத்தில் மார்ச் எட்டாம் தேதி மகளிர் தினம்னு உடனடியாக சிலிண்டர் விலையை குறைச்சார். வருஷா வருஷம்தான் மகளிர் தினம் வருது. அப்போவெல்லாம் இது மாதிரி குறைச்சாரா? அப்போவெல்லாம் இந்திய நாட்டு மகளிரும் இந்திய குடும்பங்களும் படுகிற கஷ்டம் அவருடைய கண்ணுக்கு தெரியலையா? இப்போ தேர்தல் வந்ததும் குறைக்கிறார். என்ன ஒரு கருணை உள்ள அவருக்கு! தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் கருணை சுரக்கும் வித்தியாசமான உள்ளம். மோடி பிரதமராகிறதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணுல சிலிண்டர் விலை எவ்வளவு? நானூற்றி பத்து ரூபாய். பத்து ஆண்டுகள் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி நூற்றி மூணு ரூபாய். ஐந்து மாநில தேர்தல் வந்துச்சு, கூடவே மோடிக்கு இறக்கமும் வந்துச்சு, சிலிண்டர் விலை குறைஞ்சது. இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதனால நூறு ரூபாய் குறைச்சிருக்கிறார். தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் விலை குறைப்பு செய்கிறது பச்சோந்தி அரசியல் இல்லையா? சொல்லுங்க, பச்சோந்தி அரசியல் இல்லையா? நானூற்றி பத்து ரூபாய் சிலிண்டரை ஆயிரம் ரூபாய்க்கு மேல உயர்த்தினது தான் உங்களுடைய சாதனை. தேர்தல் வந்ததால சிலிண்டர் விலையை மட்டும் இல்ல, பெட்ரோல் டீசல் விலையும் குறைக்கிறார். விலை குறைப்பு என்பது மக்களை ஏமாற்ற பிரதமர் மோடி நடத்துகிற நாடகம். அவரது நாடகங்களை மக்கள் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பிரதமர் மோடியை நீங்க நம்புவீங்களா? இப்படிப்பட்ட பிரதமர் மோடியை நீங்க நம்புறீங்களா? மக்கள் யாரும் அவர் நம்பல. உடனே நம்ப வைக்க, மக்களை எல்லாம் நம்ப வைக்க இப்போ புது விளம்பரம் ஒன்று செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்ன தெரியுமா? தாய்மார்கள் இங்கே நிறைய பேர் வந்திருக்கிறீங்க.
ஒரு மிக்சி விளம்பரம் வருமே, நினைவு இருக்கா? பிரீத்திக்கு நான் கேரண்டி அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். பிரீத்திக்கு நான் கேரண்டி. அந்த மாதிரி இவர் மோடியின் கேரண்டின்னு ஒரு புது விளம்பரத்தோட வந்திருக்கிறார். உண்மையிலே அவருடைய வாக்குறுதிகளுக்கு கேரண்டியும் இல்லை, வாரண்டியும் இல்லை. பிரதமரா நாட்டு மக்களுக்கு நல்லது செய்ய சொன்னா பத்து ஆண்டுகளாக சொன்னதை எதையுமே செய்யாம சேல்ஸ்மேன் மாதிரி கேரண்டின்னு விளம்பரம் பண்ண உங்களுக்கு வெட்கமாக இல்லை? அவருடைய கேரண்டியுடைய லட்சணம் என்ன? வெளிநாடுகளில் பதுக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கருப்பு பணத்தை மீட்டு எல்லோருடைய வங்கி கணக்கிலையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடலாம்னு சொன்னார. பதினஞ்சு லட்சம் இல்லை, பதினைந்தாயிரமாவது போட்டாரா? சொல்லுங்க, போட்டாரா? பதினஞ்சாயிரம் வேணாம், பதினஞ்சு ரூபாய். அது மாதிரியான கேரண்டியா? இல்லை ஆண்டுக்கு ரெண்டு கோடி ரூபாய், ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு கூட உருவாக்குவேன்னு சொன்னாரே, என்னாச்சு? இல்லை. உலக தொழிலாளர் அமைப்பு நேற்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறதாக இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. இந்தியாவிலேயே வேலையில்லா திண்டாட்டத்தால எண்பத்தி மூணு விழுக்காடு இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த அறிக்கை சொல்லுது. இதுதான் மோடி சொல்ற கேரண்டியோட லட்சணம். புதுசு புதுசா வாக்குறுதி கொடுத்தா நிறைவேற்றாத பழைய வாக்குறுதியெல்லாம் மக்கள் மறந்துடுவாங்கன்னு பிரதமர் மோடி தப்பு கணக்கு போடுகிறார். பிரதமர் மோடி அவர்களே, தேர்தலுக்கு தேர்தல் நீங்கள் வெறும் வாயால் வடை சுடுவீங்கன்னு மக்களுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே பண்ணாம பத்து ஆண்டுல ஒரு சிறப்பு திட்டத்தை கூட நிறைவேற்றாம, அறிவிச்ச எய்ம்ஸ் மருத்துவமனை கூட கட்ட தொடங்காம, பேரிடர் நேரத்தில் நிதி தராம, ஒரு இரங்கல் கூட சொல்லாம, இப்போ தேர்தல் நேரத்தில் மட்டும் இங்க அடிக்கடி வாக்கு கேட்டா உங்களுக்கு ஆதரவு தர நாங்கள் என்ன ஏமாளிகளா? நாங்கள் என்ன சோத்தால் அடித்த பிண்டங்களா அப்படின்னு மக்கள் கேட்கிறாங்க. பதில் சொல்லுங்க பிரதமர் அவர்களே.